ஹாய்ங்க, நீங்கள் திருப்பதிக்கு போகணுமா? சீனிவாச பெருமாளை பார்க்கணுமா? ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கநாதரை பார்க்கணுமா? காஞ்சிபுரம் போய் வரதராஜரை பார்க்கணுமா? இந்த மூணு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க நம்ம பூந்தமல்லியிலங்க. பூந்தமல்லின்ற பேர் வந்து எதுக்காக வந்துச்சுன்னா, இங்கே வந்து புஷ்பவள்ளி தாயார் சந்நிதி இருக்குதுங்க. புஷ்பவள்ளி தாயார் வந்து இந்த மல்லிப்பூவில் எழுந்தருளியதால் பூவில் இருந்த வந்த வள்ளி அப்படின்னு இந்த பூந்தமல்லிக்கு வந்து பேர் இருந்துச்சுங்க. நாளடைவில் அது பூந்தமல்லியாக மாறிடுச்சுங்க. புஷ்பவள்ளி தாயார் சந்நிதி தனியாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க பார்க்கறதுக்கே. அது இல்லாமல் இந்த மூணு பெருமாளும் தனித்தனியாக இருக்காருங்க. சீனிவாச பெருமாள், ஸ்ரீரங்கராஜ பெருமாள், காஞ்சி வரதராஜ பெருமாள். இந்த மூணு பெருமாளுக்கும் தனித்தனி சந்நிதி இருக்குதுங்க. இது வந்து திருக்காட்சி நம்பியார் பெருமாள் கோயில்னு வரதராஜ பெருமாள் கோயில்னு அழைக்கப்படுதுங்க. இது வந்து ஒரு சிறந்த சூரிய ஸ்தலங்க. இது இல்லாமல் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த பெருமாள் கோயில் இருக்குங்க. என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த பெருமாள் கோயில் போயிருக்கீங்களோ எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மூன்று பெருமாளும் ஒரே இடத்துல இருக்க இந்த கோயிலுங்க சிறப்புங்க. இது இல்லாமல் இங்கே மெட்ரோ ட்ரெயினும் போட்டுன்னு இருக்காங்க. நீங்கள் பார்க்க வரதா இருந்தால் இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மேலே பாருங்கள், மெட்ரோ ட்ரெயின் போயிட்டுருக்கு. இது வந்து இந்த வருஷத்தை திறந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இந்த கோயிலுக்கு வரதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 1000 வருஷம் பழமையான கோயிலுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஃபுல்லாக எல்லாமே கருங்கல்ல பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இங்கே கிளி புறா எல்லாமே நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்குங்க. உங்கள் மனசில் எதனா ஒரு தேவை இருந்தால் இந்த கோயிலுக்கு போய் நிறைவேற்றிங்க. பாய்ங்க.